வணக்கம். விடுதலை ராஜேந்திரன். டெல்லி கல்வி வளாகங்களில் வேகமாக பரவி வரும் பார்ப்பன இந்துத்துவத்திற்கு இப்போது தமிழ்நாட்டைச் சேர்ந்த மாணவர் ஒருவர் பலியாகி இருக்கிறார். அவர் ஒரு தலித் மாணவர். சேலத்திலிருந்து JNU பல்கலைக்கழகத்தில் MPhil பட்ட ஆய்விற்காக படித்துக் கொண்டு இருந்தவர். ரோஹித் வெமுலாவின் மரணத்திற்கு நீதி கேட்கும் இயக்கத்தில் தீவிர பங்காற்றியவர். நல்ல படிக்கக்கூடிய ஆற்றல் மிக்க எழுத்தாளர். இவருடைய மரணம் கடுமையான அதிர்ச்சி அலைகளை உருவாக்கி இருக்கிறது. கடந்த ஜனவரி 17ஆம் தேதி ரோஹித் வெமுலா மரணத்தை பற்றி அவருடைய தாயாருக்கு தனது முகநூலில் அவர் எழுதிய கடிதம் மிகவும் குறிப்பிடத்தக்கது. எங்களை எல்லாம் இங்கே இருக்கிற இந்துத்துவவாதிகள் தேச விரோதிகள் என்று கூறுகிறார்கள். காரணம், நாங்கள் மாட்டுக்கறி சாப்பிடுகிறவர்கள், நாங்கள் பகுத்தறிவாளர்கள், நாங்கள் ஆக்கபூர்வமாக சிந்திக்கக்கூடியவர்கள். இதன் காரணமாக நாங்கள் தேச விரோதிகள் ஆக்கப்பட்டோம் என்று தன்னுடைய முகநூலில் உருக்கத்துடன் அவர் பதிவு செய்து இருந்தார். JNU Jawaharlal Nehru பல்கலைக்கழகத்தில் சமத்துவம் மறுக்கப்படுகிறது. MPhil PhD அனுமதியில் சமத்துவம் மறுக்கப்படுகிறது. சமத்துவம் என்பதே இங்கே இல்லாத ஒன்றாக இருக்கிறது என்று தன்னுடைய முகநூலில் மனவேதனையுடன் அவர் பதிவிட்டிருந்தார். தலித் மாணவர்கள் டெல்லி பல்கலை வளாகங்களில் இன்றைக்கு படிக்கக்கூடாத, படிக்க முடியாத மாணவர்களாக மாறுவதற்கு இந்த பல்கலைக்கழகங்களில் ஆட்சி அதிகாரத்துடன் பார்ப்பன இந்துத்துவம் தாண்டவமாடும் வெறி போக்குகள் காரணமாக இருக்கின்றன. இப்போது ரோஹித் வெமுலாவை தொடர்ந்து தமிழ்நாட்டு மாணவர் முத்துகிருஷ்ணனும் பலியாகிவிட்டார். இன்னும் எத்தனை காலத்திற்குத்தான் இந்த அவலங்கள் தொடரப்போகிறது? சிந்திப்போம்.